Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சீட்ஸ் எல்லாமே வந்து ட்ரேயில் போட்டிருக்கோங்க. அதோட முளைப்பு திறனும் என்னென்ன ரகங்கள்லாம் போட்டிருக்கோம், நேட்டிவ் சீட்ஸ் தான் எல்லாம் போட்டிருக்கோம், எப்படி வந்திருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிறைய அரிய வகை எல்லாமே இந்த வருஷம் வந்து சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். எப்படி வருது அப்படின்றது, அதாவது முளைச்சி எப்படி வந்திருக்கு அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரே நம்பர் ஒன், இது வந்து ட்ரே நம்பர் டூ. அப்படி ரெண்டு ட்ரேவையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நான் நம்பராக யோசித்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா நெய் மிளகாய். நெய் மிளகாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு குழி வந்து ஊனியிருக்கேங்க. இப்போ தான் தளைஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து குழி வந்து தளைஞ்சு வந்திருக்குங்க. இன்னும் ஒரு ஏழு வந்து வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு ஒன்று ரெண்டு தளைஞ்சா கூட போதும் அப்படி தான் யோசித்தேன். ஏன்னா ட்ரை பண்ணுன்றது இதோட ஃபிஃப்த் அட்டம்ப்ட்டு. இவர்கிட்ட வாங்கினது மட்டும்தான் நல்லா தளைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து தோட்டம் சிவா அண்ணா கிட்ட இருந்து வாங்கியிருந்தோங்க. இது நெய் மிளகாலாம் தளைஞ்சு வரதுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகுதுங்க. அப்போ தான் தளைஞ்சு முட்டியே வர ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி மற்ற கத்திரி எல்லாமே, மற்ற ரகம் எல்லாமே தளைஞ்சு வந்துருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கரிபதனி. கரிபதனியுமே வந்து ரேர் வெரைட்டி. கிட்டத்தட்ட டூ கேஜி ஒரே கத்திரி வந்து வருது அப்படின்னா கரிபதனி கத்திரி. இதுவுமே தோட்டம் சிவா அண்ணா கிட்ட இருந்து தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு இருபத்தஞ்சு குழிக்கு வர அளவுக்கு சீடு இருந்ததுங்க. ஒன்று ரெண்டில் நிறையா கூட விழுந்துருச்சு. நான் வந்து இந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கல. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேரு, அசாம் சைடில் வந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபோர் ஃபைவ்லாம் வந்து ஒரே குழியில் முளைச்சிருக்கு. குட்டி குட்டியாக இருக்குது. போடும்போது அப்படியே விழுந்துருச்சு, அது அப்படியே முளைச்சி வந்துருச்சு. முளைக்கவா போகுதுன்னு நானும் விட்டேன், ஆனால் வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து இது இந்த அளவுக்கு தளைஞ்சு வந்ததுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போட்ட நாள்லேருந்து நல்ல மழைங்க, ஓரளவுக்கு ட்ரிஸ் அப்படியே கொஞ்சம் தூறலாகவே இருந்துச்சு. அதனால் நல்லா தளைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இதை ட்ரேவை உள்ளே கூட எடுத்து வைக்கல. அடுத்து நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்து, அதாவது இந்த ட்ரேயில் பார்க்குற எல்லாமே வந்து டோகோ டொமேட்டோ. இது வந்து டெக்ஸ்வாலியில் நடந்த அக்ரி எக்ஸ்போவில் வாங்கியிருந்தேன். இது வந்து எடுத்து நான் சீட் போடும்போது தான் யோசித்தேன், அது வைகாசி பட்டம்னு அதுலேயே எழுதி இருந்துச்சு. ரொம்ப குட்டி சீடுங்க, எடுத்து போடவே முடியல அந்தளவுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில இதில் ஆறு ஏழெல்லாம் முளைச்சிருச்சு. ரொம்ப குட்டி குட்டியாக நிறைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ரோத்துன்னா அந்த டோகோ டொமேட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதோட வெரைட்டி டேஸ்ட் எல்லாத்த பற்றியும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது தொப்பி கத்திரிங்க. தொப்பி கத்திரி ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இல்லை வந்து முளைப்பு திறனே அவ்வளோதானான்னு தெரியலங்க. ஒரு மூணு குழி தான் தளைஞ்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு குழிக்கு மேலே போட்டிருக்கேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா கொடி தக்காளி, காசி தக்காளி. இது ரெண்டுமே எது எங்கே போட்டேன் அப்படின்னு சொல்லி தெரியலங்க. ட்ரே வந்து ஃபஸ்ட்டு கொ கொடி தக்காளி போட்டேன்னா லாஸ்ட்டு கொடி தக்காளி போட்டேன்னான்னு தெரியல. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடி தக்காளியாக இருக்கும், அடுத்து வந்து காசி தக்காளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காசி தக்காளி தோட்டம் சிவா அண்ணா கிட்ட இருந்தும் வாங்கியிருந்தேன், இதில் இருந்துமே வாங்கியிருந்தேன், டெக்ஸ்வாலியில இருந்துமே வாங்கியிருந்தேன். அதனால எதுலேருந்து போட்டேன் அப்படின்னு சொல்லி தெரியல. பட் அதோட க்ரோத் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
இதோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நெய் மிளகாய் கண்டிப்பாக இந்த பக்கம் இந்த டைம் வர வச்சு அதை வந்து சீட்ஸ் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.